இது சாதாரண நிகழ்வு தானே, இதுல என்ன அப்படின்னு கேட்டா, இந்த மீன ராசி என்பதே பார்த்தீங்கன்னா கேதுவனுடைய அதிபயங்கரமான பலம் கொண்ட ராசி, கேதுவனுடைய சூரிய கர்மாவை கொண்ட ராசி. சரி, இவர் எல்லாம் அப்படித்தானே, அப்படி ஒவ்வொரு இடத்துல ரெண்டரை ரெண்டரை வருஷம் இருப்பாரு. அப்படி ஒவ்வொரு இடமா ரெண்டரை வருஷமா 12 ராசி கிடக்கும்போது 30 வருஷம் ஆகுது. இது சாதாரண காரியம் தானே, இதுல என்ன பெரிய பெரிய சூக்ஷமம் மறைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. கேதுக்கும் மருத்துவத்துக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு உண்டு. நிறைய மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா கேதுவனுடைய ஆதிக்கத்துல தான் இருப்பாங்க. பெரிய பெரிய எக்ஸ்பர்ட் டாக்டர்ஸ் கேதுவனுடைய ஆதிக்கத்தில் தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேது வந்து அங்க மிகப்பெரிய பலத்தை பெறக்கூடிய இடம். ரெண்டாவது, இப்ப இந்த ராகு பகவான் அங்க இருக்கிறாரு, இங்கேருந்து போவோம், போய் அவரையும் சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் சூப்பரா செய்யலாம், அந்த நட்சத்திரக்காரனையும் செய்யலாம். அப்புறம் யாரா இருக்க அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லிட்டு தனுராசிக்காரனையும் கவனிக்கலாம். அடுத்தபடி பார்த்தா இன்னும் வந்து கன்னிராசிக்காரனை நல்லா கவனிச்சு விட்டுறலாம் ஒரு வழியா. அப்புறம் பார்த்தா வந்து மேசராசிக்காரனை கவனிச்சிடலாம், மீனராசியை கவனிச்சிடலாம் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோட இருந்து சிம்மராசிக்காரனை சூப்பராக கவனிச்சிடலாம் அப்படின்னு இவர் நினைச்சிட்டு இருந்தாருன்னா, வணக்கம், நான் உங்கள் டாக்டர் நவசக்தி சுந்தர்ஜி பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். Bakthi Talks நேயர்களுக்காக இந்த பதிவை பதிவு செய்கிறோம். ஞான நந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருத மாதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ம பீஷ்ணம் பத்ரம் மிருத்து மிருத்தம் நமாமிகம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமோ நமக. நான் உங்கள் டாக்டர் நவசக்தி சுந்தர்ஜி. இந்த பதிவை பதிவு செய்ய போகிறோம். சனி பெயர்ச்சியை பற்றி நான் ரொம்ப டீட்டெயில்டாக கொடுக்க போகிறதில்ல, கொஞ்சமாக தான் கொடுக்க போகிறேன், கிறிஸ்பா. அது உங்களுக்கு ரொம்ப நல்ல புரிதலை கொடுக்கும், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும், நல்ல புரிதல் இருக்கும், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். 2025 சனி பகவான் தன்னுடைய கும்பராசியிலேருந்து இது பண்ணி நகர்வு செய்து மீனத்துக்கு போயிடுறார். சரி, இவர் எல்லாம் அப்படித்தானே, அப்படி ஒவ்வொரு இடத்துல ரெண்டரை ரெண்டரை வருஷம் இருப்பார். அப்படி ஒவ்வொரு இடமா ரெண்டரை வருஷமா 12 ராசி கிடக்கும்போது 30 வருஷம் ஆகுது. இது சாதாரண காரியம் தானே, இதுல என்ன பெரிய பெரிய சூக்ஷமம் மறைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஏன்னா மக்கள் பக்திமான்கள் பக்திஸ்தர்கள் ரொம்ப கெட்டிக்காரங்க. நீங்கள் கேட்கறது ரொம்ப அருமையான கேள்விதான். ஆனால் உள்ள மிகப்பெரிய ஒரு பெரிய உண்மை ஒன்று மறைஞ்சிருக்கு இந்த இதில்.
அப்படி என்ன உண்மை? மேஷத்துலேருந்து வர்றாரு, இப்படி வரிசையாக எல்லா இடமும் வந்தார், இப்போ மீனத்துக்கு போகிறது வந்து அப்படி என்ன ஒரு பெரிய உண்மை? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இவர் 29/3/2025 அன்னைக்கு இங்கேருந்து பெயர்ந்து அங்கே போயிடுறார். சனி பகவான் அங்கே போயிடுறார். ஒரு நைட் டயத்தில் அங்கே போய் ரீச் ஆகிடுறார். பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்காரு. அதில் ஒரு 3 பாதங்கள் கிராஸ் பண்ணி போகிறாரு. அப்புறம் இவருக்கு சொந்தமான, இவருக்கு திசை நடத்தக்கூடிய, இவரால் திசை நடத்தப்படக்கூடிய அந்த இவர் திசையை நடத்தக்கூடிய அந்த நட்சத்திரத்தை பெற்று அதில் டிராவல் பண்ணுறாரு. அடுத்தபடியாக ஃபைனலாக இவர் ரேவதி நட்சத்திரம் 4 பாதத்துக்கு போகிறார். இது சாதாரண நிகழ்வு தானே, இதில் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த மீன ராசி என்பதே பார்த்தீங்கன்னா கேதுவனுடைய அதிபயங்கரமான பலம் கொண்ட ராசி, கேதுவனுடைய சூரிய கர்மாவை கொண்ட ராசி. சூரியனுடைய கர்மாவையும் கேதுவனுடைய மிகப்பெரிய பலத்தையும் கொண்ட ராசி. கேதுக்கு என்ன மறைந்திருக்கிற ஒரு சக்தின்னு கேட்டீங்கன்னா, கேதுக்கும் மருத்துவத்துக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு உண்டு. நிறைய மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா கேதுவனுடைய ஆதிக்கத்துல தான் இருப்பாங்க. பெரிய பெரிய எக்ஸ்பர்ட் டாக்டர்ஸ் கேதுவனுடைய ஆதிக்கத்தில் தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேது வந்து அங்க மிகப்பெரிய பலத்தை பெறக்கூடிய இடம். அதே போல பார்த்தீங்கன்னா சூரியனுடைய கர்ம பயனை கொண்ட இடம். அந்த பர்டிகுலர் இடத்துல மீனராசியில சனி பகவான் டிராவல் பண்ண போறாரு. எப்படி டிராவல் பண்ண போறாருன்னா, தன்னுடைய வந்து தான் பயணித்து தான் வெளிப்படுத்தக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாத்திலையும் போக போறாரு. குருவனுடைய மேல டிராவல் பண்ண போறாரு. குருவன் நட்சத்திரத்துல அவருக்கு ரொம்ப பிரியமான ரொம்ப ஃப்ரெண்ட்லியான புதனுடைய நட்சத்திரமாகிய ரேவதியில டிராவல் பண்ண போறாரு. அதனால இது எல்லாவற்றையும் தாண்டி அவருக்கு என்ன அங்க ஒரு பெரிய ஒரு மன நிறைவு, சந்தோஷம் இந்த சனி பகவானுக்கு கிடைக்குது, சனீஸ்வரனுக்கு கிடைக்குது அப்படின்னு கேட்டா, இதுதான் அவருடைய ஒரு ரவுண்டருடைய லாஸ்ட் பிளேஸ். ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்கு, ஒரு பந்தயம் இருக்கு. பந்தயத்தினுடைய ஆரம்பத்தில் கிடைக்கக்கூடிய அதே விறுவிறுப்பு, சந்தோஷம், எதிர்பார்ப்பு முடிவிலையும் உண்டு. முடிவு தான் என்ன கொடுக்குது? ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இடத்துல, கிளம்பக்கூடிய இடத்துல கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், ஒரு விறுவிறுப்பு, எதிர்பார்ப்பு, இது எப்படி போய் முடிய போகுது, இந்த சனியினுடைய 30 வருட சுழற்சி எப்படி போய் முடிய போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்ம எல்லோருக்கும் இருந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் வர்றாரு, ஒவ்வொரு இடத்துலையும் ஒன்று ஒன்று பண்ணிட்டு போறாரு. கடைசியா அவருக்கு ரொம்ப டயர்ட் ஆயிட்டார்.
ஏன்னா 27லேருந்து 30வது வருஷம், 27.5 வருடத்திலிருந்து 30வது வருடத்தில் டிராவல் பண்ணக்கூடிய அவர் கம்ப்ளீட்டாக டயர்டாக இருக்கார். அதனால் பெரிய லெவலில் அங்கே போய் தன்னுடைய ஒரிஜினல் வேலை என்னவோ அதை பெரிய லெவலில் செய்துட்டு போகலாம் அப்படின்னா இவரே டயர்டாக இருக்கார். ரெண்டாவது, இவர் பயணிக்கக்கூடிய அந்த 2.5 வருஷ காலத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து இப்போ அடுத்த ஆண்டுல 2026 தன்னுடைய 9ஆம் பார்வையாக அவரை போய் பார்த்துடுறாரு. அங்கே ஏதாவது தன்னுடைய வேலையை சில பேரை வச்சு செய்வோமா அப்படின்னு சில ஐடியா பண்ணிட்டு இருந்தாருன்னா வச்சு செஞ்சுட்டு போயிடுவோமே, கடைசியாக நம்ம வேலையை முடிச்சிருவோம், நம்மளுடைய வேலையை தானே, தர்மத்தை நிலைநாட்டிடுவோம், ஒரு வழி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு இவர் நினைச்சாருன்னா குருவனுடைய உச்ச பார்வை இந்த சனியின் மீது படக்கூடிய காலகட்டம் அடுத்த ஒரு 26லேருந்து 27 வரைக்கும் பரிபூர்ணமாக கிடைச்சிருது. ரெண்டாவது, இப்ப இந்த ராகு பகவான் அங்க இருக்கிறாரு, இங்கேருந்து போவோம், போய் அவரையும் சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் சூப்பரா செய்யலாம், அந்த நட்சத்திரக்காரனையும் செய்யலாம். அப்புறம் யாரா இருக்க அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லிட்டு தனுராசிக்காரனையும் கவனிக்கலாம். அடுத்தபடி பார்த்தா இன்னும் வந்து கன்னிராசிக்காரனை நல்லா கவனிச்சு விட்டுறலாம் ஒரு வழியா. அப்புறம் பார்த்தா வந்து மேசராசிக்காரனை கவனிச்சிடலாம், மீனராசியை கவனிச்சிடலாம் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோட இருந்து சிம்மராசிக்காரனை சூப்பராக கவனிச்சிடலாம் அப்படின்னு இவர் நினச்சிக்கிட்டு இருந்தாருன்னா, அதில் இவர் அறியாமையே இந்த இறைவனுடைய படைப்பினால, இறைவனுடைய ஒரு அந்த சக்தியினால அந்த கிரக நகர்வுகள் வந்து இப்படி மாறி மாறி வரும்பொழுது இவர் வெறும் சோர்ந்த நிலையில் இருப்பதால், சோர்வான நிலையில் இருக்கிறதுனால பெரிய லெவலு கெடுபலன்களை கொடுப்பதற்கு கொஞ்சம் தயங்கி கொண்டு நகர்கிறார். போராட்டத்தில் நகர்றாரு. அவருடைய சொந்த நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதியில் போகிறாரு. அதுலேயும் ஒன்றும் அவருக்கு ஒன்றும் சாதாரணமாக தான் போகிறார், பெரிய லெவலில் பண்ணிடலான்னு போல. மூணாவதாக ரேவதியில் போகிறாரு, ஹாப்பியாக போகிறாரு, ரைட்டு ஓகே. இந்த இவ்வளவு பெரிய டயர்டுக்கு அப்புறம் அவர் போக போகிறது அடுத்தது அஸ்வினிக்கு போயிடுவார், மேஷத்துக்கு போயிடுவார். அது அப்புறம் அடுத்த காலகட்டங்களில் அதனுடைய பலன்கள் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதனால் இந்த ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் இங்கே இருக்கக்கூடிய இந்த எண்டில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் இந்த ராசிக்காரர்கள்லாம் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு போனாங்கன்னு சொன்னால் பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. ஏன்னா சேவ் பண்ணுறதுக்கு அடுத்து குரு பகவான் வந்துடுறாரு. இது அணியில் வந்து இன்னும் சில இதுகள்லாம் இருக்குது. ஜாதகத்திலேயே, ஒரிஜினல் ஜாதகத்திலேயே பார்த்தீங்கன்னா குரு பகவானை உச்சமாக பெற்றவர்கள், கன்னியில் குரு பகவானை பெற்றவர்கள், விருச்சிகத்தில் குருவை பெற்றவர்கள் ஒரிஜினல் ஜாதகத்தில் பெரிய சிரமங்களை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த குறிப்பிட்ட இதில் வந்து ஏழரை சனியில் இருக்காது என்பதை ஒரு பலனாக கொடுத்து, ஒரு ஆறுதல் பலனாக கொடுத்து இந்த இதை நம்ம முடிக்கிறோம். அதனால் சனிக்காக வந்து தனிப்பட்ட முறையில் நான் எதுவும் பயிற்சி பலன்கள் கொடுக்கலை அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு காரணம். ரெண்டாவது, 3 பெரிய கிரகங்கள் வந்து ஒரே நேரத்தில் பக்கத்து பக்கத்தில், மார்ச் மாதம் ஒருத்தர் நடத்துகிறாரு, ஏப்ரல் 14ஆம் தேதி ஒருத்தர் நடத்துகிறாரு, அப்புறம் ஏப்ரல் வந்து 19ஆம் தேதி ராகு கேது பயிற்சி, 14ஆம் தேதி குரு பயிற்சி, 19ஆம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி. இவர் மூணாவது மாதம், மூணாவது மாதம் முடிவுன்னா ஏப்ரல் 1ஆம் தேதி கணக்கு வந்துடுது. ஏப்ரல்னா ஒரு மாதம் 1.5 மாதம் தான் கணக்கு, கரெக்டாக 1.5 மாதம் தான் கணக்கு. குரு பகவான் வந்துடுறாரு. அடுத்தது ராகு பகவான் வச்சுக்கிட்டு அவரையும் வச்சுக்கிட்டு துணைக்கி வச்சுக்கிட்டு நம்ம தான் டயர்டாக இருக்கமே, ராகு வச்சு கொஞ்சம் காரியத்தை முடிச்சுக்கலாம்னு பார்த்தாரு. ராகு புறப்பட்டு இங்கே வந்துடுறாரு, கும்பத்துக்கு வந்துடுறாரு, 19ஆம் தேதி வந்துடுறாரு. அதனால் இவர் நல்லபடியாகவே அங்கே பிரயாணிச்சிருவார் என்பதுதான் அந்த சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் இருக்கும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு ஒரு நல்ல மகிழ்ச்சியான தகவல்களை நமது Bakthi Talks நேயர்களுக்கு சமர்ப்பிப்பதில், அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.